Hi friends, welcome to Prabhu M YouTube channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, I C A R Indian Agricultural Research Institute வேலை வாய்ப்பை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இதுவரை prabhu M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னா, சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று தான் வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் வந்து எவ்வளோ தராங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரம் வந்து தராங்க. ப்ளஸ் முப்பது சதவீதம் ஹெச்ஆர்ஏ வந்து தராங்க. ஸோ இந்த பதவிக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் soil science and agricultural chemistry, agricultural chemistry and soil science, soil science, agricultural chemistry, environmental sciences, chemistry வந்து முடித்திருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா நெட் வந்து குவாலிஃபைடாக இருக்கணும். ஸோ அதுக்கடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா Supporting Staff காலிடம் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் வந்து கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் வந்து எவ்வளோ தராங்கன்னா பதிமூணாயிரத்து ஐநூறு வந்து தராங்க. ஸோ இந்த பதவிக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். இன்டர்வியூ என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து மே இரண்டாயிரத்தி பத்தொம்போது. நடைபெறும் இடம் பார்த்தீங்கன்னா division of soil science and agricultural chemistry, I C A R, Indian Agricultural Research Institute, New Delhi. So இங்கே தான் இன்டர்வியூ நடைபெற இருக்கிறது. ஸோ அதுக்கடுத்தாக இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டெம்பரரி போஸ்ட் இது. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா ஒன் இயர் தான் வந்து தருவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அண்டு பர்ஃபார்மன்ஸ் வைத்து எக்ஸ்டெண்ட் பண்ணப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்எஃப் பதவிக்கு முப்பத்தி ஐந்து வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, உமன் கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டர்வியூ டைமில் என்னெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படின்ட்டு டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க.
மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன். டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக படித்து பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதற்கான ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கடுத்தாக அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து எப்படி இருக்கணும்னு டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி ரெடி பண்ணிக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்புகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.